சரணமையப்பா.
இல்ல இல்ல.
சரணமையப்பா.
இந்தா இதான் மாமி.
வா சாமி, வா சாமி.
தெரியாதவங்களுக்கு தான் செய்யலாம். இவங்க எல்லாம் பெருமையான தெரியாத. பரவாயில்ல விடு, பெரியவங்க நின்னாங்க விடு.
பத்மா நிக்க வேண்டியதானே?
நீ கூட பண்ண அச்சோ.
ஏன்னா உன்னத்துக்கு தான் நின்று கேள்விங்களா?
நீ ஊத்து பா, அவர் கவிட்டோம்.
இப்படி தண்ணி குடி.
நீ ஊத்து, அவன் சுத்தி காலை ஊத்தி கொஞ்சம் கொஞ்சம் கையில தேய்ச்சி விடு.
நல்லா ஊத்து.
ஏய், நல்லா ஊத்து, போதும்.
ம், போதும் விடு. ஆ ஆ அப்படியே ஏத்து.
கொஞ்சம் கொஞ்சம் வச்சு.
குங்குமம் கொஞ்சம் கொடு.
குங்குமம்.
பூ கொஞ்சம் கொடுப்பா.
பூ கொஞ்சம் கொடுமா.
இதோ, இதோ.
வெய் வெய்.
நல்லா வை. ஏய், இப்படி கையில இப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும். எடுத்து அப்படியே இப்படி எடுத்து வை பட்டு ரெண்டு கிள்ளி வை.
தெரியல, இங்கிருந்து இவங்க கிட்ட தானே இது தெய்வத்தம் கூட
ஆ ஆ கரெக்ட்.
இந்தா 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 ஆயக்கெல்லாம் போட்டுனே வா சீக்கிரம்.
எல்லா எல்லார் காலுக்கும் போடு. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடு. எடுத்து தோசை போடுங்க சாமியே.
சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
வீந்து கும்பிடு, நல்லா வீந்து கும்பிடு.
சரணமையப்பா.
முட்டி போட்டு வீந்து கும்பிடு.
முட்டி போட்டு விந்து கும்பிடு.
ஹைட் ஆகுதுன்னு பாத்துக்கிறியா துணியை?
ஏன் மச்சு? சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
இது வேற நீ வச்சுட்டு கையில
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஏத்துமா நடு விட்டுக்கோ.
சரணமையப்பா.
இங்க வரவே அண்ணி
அச்சோ கூப்பிடுறாங்க பாரு போ.
என் போன் யார்கிட்ட
உன் போன் ஆயா நினைச்சு.
அதெல்லாம் மொத்தம் போட்டுக்கிறாங்க தேங்காய்லாம்.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சுவாமியே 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 ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
வில்லாதி வீரனே, வில்லாதி வீரனே.
வீரமணி கண்டனே.
ஓம் சுவாமியே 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 ஓம் சுவாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. மது அப்பா பாதி பஜி
இங்க பாரு, இங்க பாரு, அப்பாண்ட போ.
மது பையனுக்கு சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
பூ கொடுத்தீங்களா? இந்தாங்க. குடுக்க போறது இல்லையா?
சாமி போடு.
விபூதி வாங்கிக்கோங்க.
மாமி மது அண்ணா பார்க்கலாம், முன்னாடி போய் பார்க்கலாம். அண்ணா கும்பிட்டியா? வீந்து கும்பிடலையா?
அங்க போய் நின்னா கரெக்டா வரும். ஹே ஹே ஹே.
கையில பிடிக்காது. போடு போடு சாமி.
அபிஷேகம் தான்.
சுவாமியே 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 ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே.
தீபா. சரணமையப்பா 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 சரணமையப்பா.
அரிசியை கூட போடலாம். சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
ஓம் சாமியே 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 ஓம் சாமியே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
கெட்டிமா பிடிச்சுக்கோ. ஏன்பா கழட்டி இருக்க எல்லாத்தையும்? கழட்டி வச்சிடலாமாம்மா? அப்புறமா எடுத்துன்னு போறது.
அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவம் ஆச்சரியே.
அச்சோ, தூங்கலையா நீ இன்னும்?
அவன் தூங்கிச்சு.
தூங்கி ஏஞ்சியா?
நான் ஒன்றும் தூங்கியே ஏஞ்சி பஸ் தூங்கினேன், ஓகேவா? அதுதான் எந்த லாஸ்ட்.
பத்திரமா போய் வரேன் ராஜா, சரியாம்மா?
சரியா?
ஒன்று ஏத்துட்டு ஏத்திட்டு சரியா போடும்.
சரணமையப்பா,
சாமியே
சரணமையப்பா,
சாமியே.
சரணமையப்பா. பின்னாடியே போ, பின்னாடியே போ. ஆ
சரணமையப்பா சரணமையப்பா.
ஏற முடியாது உள்ளக்குதா?
அச்சுங்க, உங்க தேங்காவும் போட்டுருங்க. வா, பேக்கில் வச்சுக்கிறது போடுங்க, அவ்வளோதான்.
சாமியே
சாமியே ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சுவாமி சரணம்.
சாமிக்கே.
அப்பா அப்பா அப்பா.